யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா மீனராசி நேயர்களுக்கான ஒரு பதிவு. மீனராசி நேயர்கள் அவங்களோட கடன் பிரச்சனை தீர என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நான் படிக்க போகிறேன். தொழில் நோயாளிக்கு, அதாவது இந்த தொழில் நோய் அந்த ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சப்பாத்தியை தானமாக செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள் கொடுத்து வர வேண்டும். இப்படி நீங்கள் கொடுத்துன்னு வந்தீங்கன்னா அவங்க கடன் வந்து வேகமாக அடைய வாய்ப்பு ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வந்து குறைந்தது ஒம்பது சப்பாத்திகள் கொடுப்பது நலம். அதாவது மீனராசி நேயர்கள் வந்து செய்ய வேண்டியது சொல்லிடுறேன். இந்த ஸ்கின் டிசீஸ் தொழில் தொழில் நோயின்னுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மத்தியான நேரத்துக்கு ஒன்றுலேருந்து ரெண்டோ இல்லை இரவு எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே நீங்கள் சப்பாத்தியை வந்து தானமாக கொடுக்கணும். அதாவது ஒம்பது சப்பாத்திகள் நீங்கள் ஒரு ஒரு பேக்கில் கூட போடலாம், மூணு மூணு சப்பாத்தி அந்த மாதிரி ஒரு போடலாம், இல்லை எப்படியோ ஒன்று. ஸோ அந்த மாதிரி மினிமம் ஒம்பது சப்பாத்தி தானமாக கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி தானமாக வந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக, அதாவது செவ்வாய்க்கிழமையில் மட்டும்தான் இது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மீனராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை வந்து சீக்கிரமாக நீங்கி வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெற்று நீங்கள் வே அடுத்த லெவலுக்கு வருவீங்க. உங்கள் கடன் பிரச்சனையும் தீர்ந்துடும். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நலனும் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.